வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே. வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது கண்ணான கண்மணிகளே, கண்மணிகளே, இது கண்ணான கண்மணிகளே.
உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன், உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன் என்ற பாடல் வரிகளுக்கேற்ப இறைவனின் கண்மணிகளாக விளங்கி கொண்டு அவரின் கருணை மழையில் நனைந்து கொண்டிருக்கின்ற குட்டீஸ்களே,
அவர்களை இறை ஞானத்தில் வளர்த்தெடுக்கும் பெற்றோர்களே, பெரியவர்களே.
உங்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சியின் கண்ணான கண்மணிகள் நிகழ்ச்சியின் சார்பில் அன்பு கலந்த வணக்கங்கள்.
தொப்ளு, உன்னோட குறிக்கோள் என்ன?
ஆ, என்னது குறிக்கோளா? அதாவது
அப்படி உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தான் நல்லாவே தெரியுமே.
என்ன தெரியும் உனக்கு? அதாவது எனக்கு குறிக்கோள்லாம் நிறையவே இருக்கு. நான் இப்போ அதை சொன்னேன் வெய்யி, நான் மட்டும்தான் நம்ம நிகழ்ச்சியில் பேச வேண்டியதாக இருக்கும், நீ பேசவே முடியாது. அப்புறம் பார்த்துக்கோ, எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். நான் சொல்லட்டுமா?
எப்பா சாமி, தெரியாமல் உங்ககிட்ட கேட்டேன், தயவு செஞ்சு நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். அப்புறம் நாங்கள் எல்லாரும் நிகழ்ச்சி விட்டு ஓட வேண்டியதாக தான் இருக்கும்.
கவலைப்படாத, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு குறிக்கோள் நிறையவே இருக்கு. சரி, அது இருக்கட்டும். இப்போ எதுக்கு நீ திடீர்னு குறிக்கோளை பற்றி கேட்ட?
அதுவா தொப்ளு, இப்போ வேணாம், நாம நம்ம குட்டீஸ்களோட வீடியோவை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்.
அதானே உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கம் இதுதான். ஒரு விஷயத்த முழுசாக சொன்னால் அதை பாதியிலே விட்டுறது. ம், சரி சரி, நம்ம குட்டீஸுங்களுக்காக நான் விடுறேன். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு நம்ம குட்டீஸுங்களுடைய வீடியோ பார்த்துட்டு வந்து நம்ம ஷோவை கண்டினியூ பண்ணலாம். என்ன இது வாட்ஸ்அப் வாண்டுகள்.
கடவுள் தந்த திறமைகளை இப்ப காட்ட போறோம் நாங்க, மகிழ்ந்திடலாம் வாங்க. இது வாட்ஸ்அப் வாண்டுகள், இது வாட்ஸ்அப் வாண்டுகள்.
குப்பையான என்னை கோபுரத்தில் வைத்தீரே, உதவாத என்னை உமக்காய் தெரிந்தீரே. நீங்க தான் எல்லாம் ஏசப்பா, என் ஏசப்பா, உம்மை விட்டால் யாரும் இல்லப்பா. கலங்கிற எனக்கு ஆறுதல் தந்தீரே, கண்ணீரே எனக்கு கிருபை தந்தீரே. நீங்க தான் எல்லாம் ஏசப்பா, என் ஏசப்பா, உம்மை விட்டால் யாரும் இல்லப்பா. சோர்ந்து போனிருந்தேனப்பா, என் ஏசப்பா, சோகங்கள் தீர்த்தீரப்பா. நீங்க தான் எல்லாம் ஏசப்பா, என் ஏசப்பா, உம்மை விட்டால் யாரும் இல்லப்பா. ஆமாம் ஏசப்பா, குப்பையாக இருந்தெங்களை கோபுரத்தில் வைத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா.
திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்று. நம்மை பாதுகாக்கும் இறைவன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகள் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உன் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உன் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உன் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி அவர் தம் தூதருக்கு கட்டளையிடுவார். உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்.
கடல் கடந்து சென்றாலும் தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன் விளம் நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிரு முன்னில் உயர்ந்தது அவராலே. பால் தினி தூட்டிரும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே. மனம் தேற்றுவார், பலம் ஊட்டுவார், வாழ்வினின் மொழிதானே. அஞ்சாதே கலங்காதே, அஞ்சாதே கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திரு காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே, அஞ்சாதே கலங்காதே.
ஆவியானதே, அன்பினாவியானதே, ஜீவவாழும் இறங்கி வாழும் எங்கள் மத்தியிலே ஒளியாட்டை தீர்ந்து தூக்கி எறிந்ததே. பாவக்கழுவி தூக்காம் இந்த வேளையிலே எங்கள் பாவ கழுவி தூய்க்காம் இந்த.
Ten thousand reasons for my heart to find. Bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name. Sing like never before, oh my soul. I worship your holy name. And on that day when my strength is failing, the end draws near and my time has come, and still my song will sing your praise unending. Ten thousand years and then forevermore, Bless the Lord, oh my soul, oh my soul. I worship His holy name. Sing like never before, oh my soul. I worship your holy name. Yes, I will worship your holy name. Lord, I worship your holy name.
திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்னு. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடன் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உம்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவில் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இரவில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உம் வலம்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்களாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதையும் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லில் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களது பதில் அளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவருக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதான் அப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதான் அப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
உம்மோடு பேச, உம்மோடு பேச எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை. உன் வார்த்தை கேட்க, கேட்க எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஆசை. கல்லான மனசு உம் சொல்லால உருகியது, பூவான உசுறு புது பாமால பாடிடுது. கல்லான மனசு உம் சொல்லால உருகியது, பூவான உசுறு புது பாமால பாடிடுது. என் தேவனே, என் ஜீவனே, உன் நன்மைகள் நான் சொல்வது என் தீராத ஆசை. உம்மோடு பேச எனக்கு ஒரு ஆசை, உன் வார்த்தை கேட்க எனக்கு ஒரு ஆசை. என் உள்ளம் கவர்ந்தவரே, என் நெஞ்சம் நிறைந்தவரே, இசையா இசையா என் உள்ளம் கவர்ந்தவரே, என் நெஞ்சம் நிறைந்தவரே, இசையா இசையா. லலா லலா லா லலா லலா லா லலா லலா லா லலா லலா லலா.
I am going to tell you a story. Jesus calmed the storm. Jesus and his disciples were traveling in a boat one night. Jesus fell asleep after chatting day preaching to the people. Without any warning, harsh storm came upon them. They were terrified that they would drown. Out of fear, they woke up Jesus, asked him to save them. Oh, you of little faith, Jesus said to them, why are you so afraid? Then Jesus turned to the storm, rebuked it, wind and the waves completely calm once again. His disciples were amazed, awe of his power, moral. All things can be done through faith on God.
சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கண்டும் எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லப வந்தா உன்னை கண்டும் எல்லாம் நடக்கும். உன்னை கண்ட அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கண்ட அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கண்டோ எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்தது ஓ கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்தது ஓ கூட்டம். ஏழை கட்டனுடன் யாடி சொல்லாமல் போனதைய ஓடி.
நிழலை கட்டமுடன் யாரே சொல்லாமல் போனதைய ஓடி. உன் உள்ளத்தில் கர்த்தர் வந்தா எல்லாம் மாறும். ஈசரையும் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடித் துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தீரையா. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தீரையா. பரிசுத்த ரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த ரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே.
பெஞ்ச், நம்ம குட்டீஸ் இந்த எபிசோட்லையும் சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திட்டாங்க பாத்தியா?
ஆமா துப்ளு, ஆமா. இப்போ நாம அவங்களுக்கு ஒரு பெரிய ஷவர் கொடுத்துடலாமா?
கொடுத்துட்டா போச்சு. ஏ மேஜிக் டாடி, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய ஷவர் கொடுத்துருங்க. ஏ சரி பெஞ்ச், நீ குறிக்கோளை பற்றி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணு.
பரவாயில்லையே, ஞாபகத்தில் வச்சிருக்க. சொல்றேன். அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் குறிக்கோள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை நம்ம எப்போ ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளை வச்சு நம்ம ஆரம்பிச்சோம்னா சுலபமாக நம்ம அதில் வெற்றி அடைஞ்சிடலாம்.
ஆ
உதாரணத்துக்கு நம்ம புனித டொமினிக் சாவியோ இருக்காருல்ல, அவர் தன்னோட வாழ்க்கையில கடவுளுக்கு உகந்த பிள்ளையா வாழணும் அப்படிங்கிறதையே குறிக்கோளா வச்சிருந்தாரு.
ஆமா
அதுல வெற்றியும் அடைஞ்சாரு. அதனாலதான் இப்ப நம்ம முன்னாடி ஒரு புனிதரா அவர் இருக்கிறாரு.
பா, நிஜமா பெஞ்ச், நீ சொல்கிறது உண்மைதான். நம்ம புனித டொமினிக் சாவியாக இருக்கட்டும் சரி, இல்லை அவரை மாதிரி இன்னும் நிறைய புனிதர்களாக இருக்கட்டும் சரி, தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை வச்சு வாழ்ந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம முன்னாடி புனிதராக விளங்கி இருக்காங்க. குட்டீஸ், நீங்களும் என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம புனிதர்கள் மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில் படிப்புலையாக இருக்கட்டும் சரி, இல்லை உங்களுடைய வாழ்க்கையிலையாக இருக்கட்டும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்த உங்கள் குறிக்கோளாக வச்சு நீங்கள் அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம புனிதர்கள் மாதிரி நீங்களும் கடவுளுக்கு உகந்த சாட்சிய பிள்ளைங்களா உங்களால் வாழ முடியும். ஓகேவா? நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே குட்டீஸ், நான் கிளம்ப வேண்டிய நேரம் வேறு வந்துடுச்சு.
நீங்களும் உங்களுடைய வீடியோ வந்து எப்போது டிவியில் பார்ப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நான் இப்போ சொல்கிற நம்பரை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது eight six three seven double six one nine one four அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய திறமைங்க எல்லாத்தையுமே, அது பாட்டாக இருக்கட்டும் சரி, இல்லை ஜெபமாக இருக்கட்டும் சரி, இல்லை டான்ஸாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு அழகாக கிளியராக எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு அனுப்புங்க. அதை இந்த உலகமே பார்க்கலாம். என்ன குட்டீஸ், சரிதானே? ஓகே குட்டீஸ், நாங்கள் இப்போ உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம். உங்கள் அன்பு அண்ணன் டப்ளூ மற்றும் பெஞ்ச். டாடா, பாய் பாய். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது KANNANA KANMANIGALE, கண்மணிகளே, இது KANNANA KANMANIGALE, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது KANNANA KANMANIGALE.